அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள், பேரன்போன்று நாங்கள் காதலித்து நிற்கிற என் அன்பு மக்கள், என் அரும்பு தம்பி தங்கைகள், உலகத்தில் யார் என்னை பார்த்தாலும் தமிழின மக்கள், எங்கு புலம்பெயர்ந்து வாழ்ந்த மக்கள், என் பெற்ற என்னை பெற்ற தந்தையர், அவர்கள் வயதை ஒத்த என் பெரியவர்கள் எல்லாம் என்னை பார்க்கும்போது உன்னைத்தான் நம்பி நிற்கிறோம், கடைசி நம்பிக்கையா உன்னை பார்க்கிறோம் என்று சொல்லும்போது நொறுங்கி போவேன். அதே வார்த்தையை உங்களிடத்தில் சொல்கிறேன் என் அன்பு தங்கை தங்கையிலே, எல்லோரும் என்னை நம்புவதாக சொல்கிறார்கள், நான் உங்களை நம்பித்தான் இந்த களத்திலே நிற்கிறேன். தன்னலமற்று தற்சோர்வின்றி பிணக்கின்றி இணக்கமாக நின்று போராடி வென்று விடுங்கள், வென்று விடுங்கள். இல்லை என்றால் நமக்கென்று எதுவுமே இருக்காது. உன் மொழி இல்லை, உன் கலை இலக்கிய பண்பாடு இல்லை, உன் தொன்று தொட்ட வழிபாடு இல்லை, வேளாண்மை இல்லை, உன் நிலத்தில் வளம் இல்லை, ஒண்ணுமே இல்லை, உனக்குன்னு எதுவுமே இல்லை. இதையெல்லாம் மீட்க காக்க உனக்கு அதிகாரமும் இல்லை, அதிகாரமும் இல்லை. உன்கிட்ட என்ன இருக்கு? ஒரே ஒரு வழி இருக்கு, இதையெல்லாம் மீட்க. இந்த தேர்தலை சரியான வாய்ப்பாக பயன்படுத்தி வென்று வென்றுவிடு. உன்னை துரத்தி வாட்டி வதைத்த துயர துன்பங்களை கொன்றுவிடு. இதை தவிர வழி கிடையாது. இவ்வாறு இவர்களுடைய அணுகுமுறை கம்மி. ஐயா சுகீஸ்வரன் பேசுகிறார். என் அன்பு உடன் பிறந்தவர்களே, எல்லாரும் பெற்றோர்களே, அருமையாக சொல்லியிருக்கிறார். காட்டுக்குள் ஒரு சிங்கம் எனக்கு சாப்பிட எதையாவது கொண்டு வா என்று நரி இடத்தில் சொல்லிவிட்டது. நம்ம ஏதாவது கொண்டு வரல, நரி நம்மளை நம்மளை சாப்பிட்டுன்னு நரி பயப்படுது. உடனே போய் ஒரு பாவம் ஒரு கழுதை நிற்கிது. இந்த கழுதையை கூட்டிட்டு வருது. இந்த கழுதை எந்த கழுதை? இந்த கழுதை தான் கூட்டிட்டு வருது. கூட்டிட்டு வந்தோடனே உன்னைய ராஜா காட்டுக்கு இந்த சிங்கம் உங்களை உன்னைய காட்டுக்கு இளவரசராக்க போறாராம், அதனால நீ வரீங்க அப்படின்னோடனே அப்படியா கழுதை ஆசைப்பட்டு போகுது. போனவொடனே சிங்கம் பசி இருந்த ஒரே பாய்ச்சலா பாஞ்சு பாய்ச்சல ரெண்டு காது பிச்சு போயிடுது. தப்பிச்சா போதும்னு கழுதை ஓட்டு திருச்சி. சிங்கம் கோபப்பட்டு போய் வா, போய் கழுதை பிடிச்சு வா அப்படின்னு நரி மறந்து, ஐயா என்ன அறிவு இப்படி பண்ணிவிட்ட, சே, சே, ராஜா கோபத்தில் இருக்காரு, இங்க பாரு காது வந்து போச்சே, நான் என்ன பண்றது? அடச்சி, நீ இளவரசர் பட்டம் சுட்டும் போது கீழே வைக்கும்போது காது இடையிலா இருக்கும்ல, இடைஞ்சலா இருக்கும்ல, அதுக்காக தான் அந்த காதை பிச்சு விட்டாரு வா அப்படின்னு. அப்படியா, ஐயோ இது தெரியாம வந்துட்டேனே. யாரு? நம்ம தான், நம்ம தான். இந்த ஸ்டாலின், இந்த ஐயா எடப்பாடி, இந்த மோடி ஐயா, இந்த ராகுல் காந்தி ஐயா, இதெல்லாம் சொல்றதை கேட்டு நம்மளை பட்டம் சூட்ட போறாங்க ஐயோ அப்படின்னு. எங்க அப்பத்தா சின்ன வயசுல எப்பே நல்லா படுத்து தூங்கு, பணியாரம் மழை பெய்யணும்னு பணியாரம் பெய்யணும்னு தூங்கிட்டு இருந்தாங்க. அந்த கதை தான் இது. மறுபடியும் கழுதை போகுது. போனோடனே பாய போகும்போது தப்புச்சா மறுபடியும் கொல்ல போகுது, ஓட போகுது. தப்பு நினைச்சா பின்னாடி வாழை பிடிச்சிச்சு.
வாழை பிடிச்சி கடிச்சு தின்னுச்சு. கழுதை தப்பிச்சா அவன் காட்டுல கத்திட்டு ஓடுது. நரி பின்னாடியே போய் என்னென்ன சீச்சி உனக்கு என்ன சொன்னாலும் புத்தி வராது பாருங்க, உனக்கு அறிவே இருக்காது போடுற, என்ன நீ இப்படி பேசிட்டு இருந்த வாழை துண்டாக்கிட்டு வாழை கடிச்சு குடிச்சா அப்படின்னு. அட பைத்தியக்கார கழுதையே, நீ அந்த பதவி நாற்காலி பட்டம் சுட்டும் போது இளவரசர் நாற்காலியில் உட்காரும் போது வால் இடையூறு இருக்கும்ல, அதுக்கு அந்த வாழை கடிச்சு தின்னுச்சு அப்படின்னு. அப்படியா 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 அப்படின்னு இந்த காதை கடிக்கும் போதும் வாழை கடிக்கும் போதும் எச்சரிக்காத இந்த கழுதை மறுபடி பட்டம் சுட்ட போறாங்க போய் சிங்கத்தின் பசிக்கு கரியாகி போன மாதிரி நம்ம வந்து நாங்க உங்களுக்கு வந்தா வேலை தருவோம், அண்டாத மிக்கிறோம், குண்டாத இவங்க எப்படியோ ஒவ்வொரு ஆளும் சொல்றதை நம்பி நம்பி கடைசியா கழுத கதை ஆக போறா. பாத்துக்க பாத்துக்க, நீ எங்க பேச்ச நம்பாத, ஓட்டுக்கு காசு வாங்குறதெல்லாம் நிறுத்து. போ, அண்ணன் பேச்ச கேட்டு வீட்டுல படுக்காத, போனை போடு. எத்தனை ஐநூறு பேர் வச்சிருக்கியா வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல போடு, மைக் சின்னத்தை போட்டு எல்லாருக்கும் ஓட்ட போட சொல்லு. உன் நண்பன் கூட படிச்சவன் அழைச்சு பேசு, அம்மாவுக்கு பேசு, அத்தைக்கு பேசு, மாமாவுக்கு பேசு, சித்திக்கு பேசு, சின்னம்மாவுக்கு பேசு, போடு, எங்க அக்காவுக்கு போடு, என் தங்கச்சிக்கு போடு, எங்க ஐயா மகன் வித்யாராணிக்கு போடு, ஓட்ட போடு, மைக் சின்னத்துல போடு, எல்லா பேருக்கும் சுடுகாட்டுல போடு, எங்களை இந்திய நாடாளுமன்றத்தில் அனுப்ப போடு, திருப்பி போடு. ஐயா இறைவு ஓநாய் கத்தி என்று ஒரு கதை. ஓநாய் கத்தின்னு ஒன்று எழுதியிருக்காரு. போர்த்தொழில் பலன் இருக்கு பாரு, வைய தலைமை கொண்டு படிச்சு பாருங்கல்ல. ஓநாய் கத்தினா காட்டுக்குள்ள ஓநாய் வரும், வந்து ஊர்ல இருக்க சேவல் அந்த கோழி ஆடு எல்லாத்தையும் தின்னு. இதை தடுக்கிறது வழி இல்லாம ஒரு கத்தி, கூர்மையான கத்தி, அதை அப்படி குச்சியில கட்டி இப்படி வச்சு தலையில ஊண்டி இப்படி வச்சு கொஞ்சம் கோடி சேவல் கோடி ரத்தம் ஆட்டு ரத்தம் கோடி ரத்தம் இருக்குல்ல, அதை அப்படியே தடவி அந்த கத்தி நல்ல கூர்மையான கத்தி அதை வச்சு விட்டுரு. அந்த ஓநாய் வந்து அப்படியே பார்த்துட்டு அந்த ரத்த வாடை அப்படி சோதா இருந்தோடனே அப்படியே கத்தியை நக்கிறது. அவர் நக்குனோடனே இவர் நாக்கு கிழிஞ்ச ரத்தம் கொட்டும், அதையும் சேர்த்து நக்குவார். அப்படியே ஓநாய் கத்தி கதை இதுதான். இவர் ரொம்ப சுவையா இருக்கு சுவையா இருக்கு சுவையா இருக்குன்னு சாப்பிடுறது எதை? இவர் ரத்தத்தை தான். ரத்தத்தை இவர் ரத்தத்தை இவரே சாப்பிட்டு சாப்பிட்டு கடைசியா மயங்கி சொத்தம் வந்து செத்து போவார். அந்த கதை தான். ஐநூறு கொடுக்குறேன், ஆயிரம் கொடுக்குறேன், நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு நீ இந்த ஓநாய் கத்தி இருக்குல்ல இந்த கதையா ஓ ரத்தத்தை சாப்பிட்டு சாப்பிட்டு கடைசியா செத்து. இதுதான் கதை. ஒரு வியாபாரி சாகிற வரைக்கும் ஒன்றும் சொல்லி உட்கார்ந்தே சாப்பிடலாம். நானூறு ரூபா கொடுங்க உட்கார்ந்து சாப்பிடலாம். நானூறு ரூபாய்க்கு வாழ்நாள் முழுக்க உட்கார்ந்து சாப்பிடலாமா? ஏ இது ரொம்ப வசதியா இருக்க, போய் உட்கார்ந்து சாப்பிடலாமா? நானூறு தானே? ஏ ரெண்டாயிரம் மூவாயிரம் இல்லை, நானூறு, வெறும் நானூறு ரூபா தான் வா அப்படின்னு கூட்டி போனா பெரிய கூட்ட வரிசையில் நிற்குது. உள்ள போய் கதவை திறந்து காட்டுறேன், ஒரு நாற்காலி இருக்குது. என்னங்க உட்கார்ந்து சாப்பிடலாம், நீங்க காலம்புறா உட்கார்ந்து சாப்பிடலாம், நீங்க ஒரே ஒரு நாற்காலி இதுதான், நானூறு ரூபா கொடுங்க, வீட்டை எடுத்து கொண்டு போட்டு கடைசி வரை காலம்புறா உட்கார்ந்து சாப்பிடுங்க. இது மாதிரிதான் இவங்க இவங்க பேசுறதெல்லாம் இப்படித்தான்.
ஆயிரம் ரூபாய் கொடுத்தோம்ல, வாங்கினீங்களா? அதை மிச்சம் பண்ணீங்களா? ஆயிரம் ரூபாய் நாங்க மிச்சம் பண்ணி ஓராயிரம் கோடி வச்சிருக்கோம். உங்களுக்கு இதுல ஏதாவது வேணுமா? நீங்க கேளுங்க. ஐயா உங்களுக்கு எதுவும் செலவுக்கு வேணுமா? சேமிச்சு வச்சிருக்கோம் ஐயா. என்னைக்கு இந்த இனம் கோவப்பட போகுது? என்னைக்கு திருந்த போகுது? இத்தனை லட்சம் பேர் செத்தா அவன் இனத்தை கொன்னவன் காங்கிரஸ் மறுபடியும் உன்கிட்ட ஓட்டு கேட்டு வர்றேன். உனக்கு தன்மானம், ஒரு ரோசம், ஒரு சொட்டு தண்ணி கிடையாதுன்னு சொல்றான் அந்த கன்னட, அந்த கர்நாடகா இருக்க காங்கிரஸ்காரன். அவனோட கூட்டு வச்சு பத்து சீட்டை கொடுத்து ஓட்டு கட்டு வரைய ஸ்டாலின், உனக்கு நாங்க எதுக்கு ஓட்டு போடணும்னு கேட்காத. நீ உண்மையிலேயே மான தமிழச்சி மாறல, நீ பால் குடிச்சியா? நீ குடிச்சு வளர்ந்தியா இல்ல புட்டி பால் குடிச்சியா? என்ன பண்ண நீ? உனக்கு தன்மானம், சூடு, சொரண அதெல்லாம் இல்லையா? அதெல்லாம் இல்லையா? கால கொடுமை. எழுந்து நில்லு, நிமிர்ந்து நில்லு, எதிர்த்து கேள்வி கேட்க பழகு. அவன் தண்ணி தர முடியாதுங்கிறான். ஒரு சொட்டு தண்ணி இல்லை, ஒரு ஓட்டு உனக்கு இல்லை. இந்த முடிவு எடு, எல்லாம் சரியாயிரும். பாரதிய ஜனதாட்ட கேளு, காவிரியில தண்ணி தர முடியாதுங்கிறது காங்கிரஸ். உன்னுடைய கருத்து என்ன, உன்னுடைய நிலைப்பாடு என்ன கேளு. ஒண்ணு இல்லை, போடாத ஓட்டு. நீ என்ன முடிவெடுக்கணும்னா, தமிழர் நிலத்தில் தமிழ் இனத்தின் உரிமை, உயிர், உடைமை, அவனுடைய அவன் அவன் நிலம், வளம், இதுக்கு பாதுகாப்பு இல்லாத எவன் வந்தாலும் அவனுக்கு ஓட்டு போட மாட்டான் என்கிற நிலையை நீ உருவாக்கினா சிந்திப்பான். இப்ப கச்சத்தீவை பத்தி மோடி பேச வேண்டிய தேவையே வருது. நான் தான், because my self. ஏன் நான் தான் காரணம்? ஏன் திரும்ப திரும்ப அதையே பேசுறான்? கச்சத்தீவை திருப்பி எடு, இல்லை என்றால் என்னை பிரித்து விடுகின்ற சட்டசபையில் தீர்மானம் நிறைவேற்றுவேன். பயப்படுறேன். அடுத்து என்ன சொல்லுவ? பிரிவினைவாதி, தீவிரவாதி அப்படிலாம் பேசுவ. இப்ப மறுபடியும் என்ன போடுவேன் பாத்துக்க. என் நிலப்பரப்பை எடுத்து என் நாட்டோடு இணை என்று சொல்கிற நான் பிரிவினைவாதி, கொடுத்தது கொடுத்ததான்னு சொல்ற நீ தேசியவாதியானான்னு கேட்பேன். பதில். அப்ப என்ன பண்றது? மக்கள்கிட்ட தாக்கத்தை ஏற்படுத்துது, ஓட்டு அவனுக்கு போயிடும். அப்ப என்ன பண்ணலாம்? கச்சத்தீவை நான் வந்தால் அதை மீட்க போராடுவேன், வந்தபோது ஏன் போராடவில்லை, இப்படிலாம் கேட்டால் நான் வாயை மூடிக்கொண்டு ஓடிவிடுவேன். இதுதான் கேட்கும். ஐயா ஸ்டாலின் ஆசிரியர் பெருமக்கள் போராட்டத்துல பங்கேற்றார், நானும் பங்கேற்றேன். அவர் எதிர்கட்சியா இருக்கும்போது கொடுத்த வாக்குறுதி, நான் வந்தால் பழைய ஓய்வூதிய திட்டத்தை நிறைவேற்றுவேன், பணி நிரந்தரம் செய்வேன், சம வேலை சம ஊதியம் கொடுப்பேன், ஆசிரியர்கள்லாம் பணி நியமனம் பண்ணுவேன், இதெல்லாம் அவர் கொடுத்த வாக்குறுதி. வந்த மூன்று ஆண்டுகளில் செய்யல. நம்பி வாக்களித்த ஆசிரியர் பெருமக்கள் மறுபடி போராட்டத்தை செய்தார்கள், போராடினார்கள். அந்த போராட்டத்தில் கடைசி வரை நின்ற மகன் நான் அவர்களுக்கு துணையாக. ஏன்? ஆசிரியர் என்றால் யார் என்று எனக்கு தெரியும். எனக்கு அறிவுப்பால் ஊட்டிய பெருமக்கள்.
அவர்கள் அதனால் அவர்களோடு நின்று கர்ப்பிணி பெண்கள், இளம் குழந்தைகளோடு வந்த பெண்கள் எல்லாரையும் ஒரு அறைக்குள்ள பூட்டி வச்சு சாவி எடுத்துட்டு போயிட்ட அரசு இந்த அரசு. இன்னைக்கு திரும்ப திரும்ப சீமான் அதை பேசுகிறார்கள் என்ற உடனே நான் வந்தால், பாராளுமன்றத்தில் வென்று வந்தால் அதை அதை நான் வந்து கவனத்தில் எடுப்பேன், சரி செய்வேன். எப்படி? இதுக்கு பேர் என்ன தெரியுமா? என் உடன் பிறந்தவனே, வெறும் தேர்தல் அரசியல், மக்கள் அரசியல் இல்லை. தேர்தலுக்காக மட்டும் செய்வார்கள், பேசுவார்கள். மக்கள் அரசியல் என்றால் இதை நாம் நிறைவேற்றிவிட்டு வந்து தேர்தலிலே வாக்கு கேட்பார்கள். அது கேட்க வேண்டியதில்லை, மக்கள் தாங்களா விரும்பி தருவார்கள். அதான் இங்க என்ன மாற்றம், நாம் முன்வைக்கிற அரசியல் மாற்றம் என்ன? கட்சி அரசியல், தேர்தல் அரசியலை கடந்து மக்கள் அரசியலை செய்ய வேண்டும். தேர்தல் அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை, தேர்தல் முடிஞ்சிருச்சு, அதிகாரத்துக்கு வந்தாச்சு, தூக்கி போட. தேர்தலை பற்றி சிந்திக்கக்கூடாது, மக்களை பற்றி சிந்திக்கணும். மக்களுக்கு எது நல்லது, மக்களுக்கு எது தேவை, அதை பற்றி சிந்திச்சு செய்வதுதான் மக்களுக்கான சேவை அரசியல். இங்கே சேவை அரசியலோ செய்தி அரசியலோ இல்லை, வெறும் செயல் அரசியலோ இல்லை, வெறும் செய்தி அரசியல் தான். செப்டம்பர் பதினாறு குடும்ப தலைவிக்கு ஆயிரம் ரூபாய். இதுக்கு விளம்பரம் எப்ப தெரியுமா? ஆறு மாசத்துக்கு முன்பு இருந்து ஆரம்பிச்சிட்டார். செப்டம்பர் பதினாறு குடும்ப தலைவிக்கு நாங்கள் ஆயிரம் ரூபாய் கொடுக்க போகிறோம். பூ கட்டிக்கிட்டு ஒரு அம்மா இருக்கும், பழம் வித்துக்கிட்டு ஒரு அம்மா இருக்கும். வனவா காட்டுற இந்த பதாகைகள் அங்கே இருக்கு, நான் வீட்டுக்கு போற வழியில இருக்கு என் ஊர்ல. அப்போ இதுக்கு எத்தனாயிரம் கோடி செலவு பண்ண அந்த விளம்பரத்துக்கு? கேவலம். இவளை ஆண்டு ஆண்டுட்டாங்க. காலையில டிஃபன் போட்டால் தான் நம்ம பிள்ளைய வந்து சாப்பிட்டு பள்ளிக்கூடம் படிக்கிற மாதிரி இருக்கு. காலை உணவு கூட போட்டு பெற்றோர்கள் பள்ளிக்கூடத்துக்கு இருக்க முடியாது, பிச்சைக்கார கூட்டமாக மாற்றி விட்டான் நம்மளை. ஒரு வேளை சோறு இல்லை, அது என்ன உணவுங்கிற ரவா உப்புமா ஆறு நாளைக்கு. நாங்கள் சினிமா எடுக்கும்போது எப்படி ப்ரொடக்ஷன் கம்பெனி அப்படின்னு, ஐயே உப்புமா கம்பெனி, ஏன்னா உப்புமாவே போட்டு படம் எடுத்துக்கிட்டு இருக்கான். அது மாதிரி இந்த ஆட்சி திராவிட மாடல் ஆட்சி இப்படி பெரிய உப்புமா கம்பெனிங்க, ஒரு வாரத்துக்கு ஒரு உப்புமா தான். உங்க மகன் ஆட்சி கொடுத்து பாரு, நானே விவசாயம் பண்ணுவேன், நானே ஆடு வளர்ப்பேன், மாடு வளர்ப்பேன், நாட்டு கோழி வளர்ப்பேன், அரை லிட்டர் பால், ரெண்டு முட்டை, பசுஞ்சோலை பள்ளி பக்கத்துல உடற்பயிற்சி கூடம், விளையாடணும் விளையாடணும், ஓடணும், ஆடணும், பாடணும், உடலை உறுதி செய்யணும், உடலினை உறுதி செய், கொள்கை வகுத்து நில், அறிவை விரிவாக்கு, கொள்கை வகுத்து நில், கூடி செயல் செய்ய பழகு. நாம் தமிழர், இதான் எங்க கோட்பாடு. காலையில உப்புமா தின்னுட்டு, காலையில சோறு இல்லை, பிள்ளைகளை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புறது. இந்த நிலையில வச்சுட்டு சாதனை சாதனை சாதனைன்னு பாலின் சந்தை மதிப்பு ஒன்பது லட்சம் கோடியை தொடுது. சாராயம் வித்து ஐம்பதனாயிரம் கோடிக்கு சாராய பொருளாதாரத்தில் எங்களை சாகடித்துக் கொண்டிருக்கிற ஆட்சி முறை.
ஆவின் பால் விற்கிற அரசு. ஆ எங்க நிகழு, மாடு எங்க நிகழு, பதில் இல்லை. மாடு வளர்க்காம பால் எங்க இருந்து வருதுன்னு கேளு, பதில் இல்லை. என்ன உங்க வீட்டு தண்ணி குழாயை திருகுனா பால் வருதா? யாரு கேட்கறது? கேளு. அவர் அப்படிதாங்க பேசிட்டு பாரு, இவர் இப்படிதாங்க ஏதோ பேசிட்டு பாருமா. நான் தான் கள்ளச்சாராயம் குடிச்சத்தவனுக்கு பத்து லட்சம். யாரு நான் பேசுறது சொல்றாரு. சேலத்து நம்ம நாட்டு நம்ம பிள்ளைகள், தமிழ்நாட்டு பிள்ளைகள் இந்திய ராணுவத்துல போய் போரிட்டு செத்து போயிட்டாங்க ரெண்டு பேரும். ஒரு லட்சம் ரூபாய் காசு கொடுங்க. கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தவனுக்கு பத்து லட்சம். அதனால நான் கூட சொன்னேன், சாகிறதுன்னு யாரும் முடிவெடுத்து விஷம் விஷம் குடிச்சு சாகிறதா இருந்தா விஷம் குடிச்சு சாகாதீங்க. சாகிறதுன்னு ஆயிடுச்சுன்னா கள்ளச்சாராயத்தை குடிச்சாங்க, குடும்பத்துக்காக பத்து லட்சம் கிடைக்கும். எப்படிப்பட்ட ஆட்சி முறை! இதையெல்லாம் மாற்றணும். மாற்றணும்னா நான் மாற்றணும், என் மகள் மாற்றணும் இல்ல, நம் ஒவ்வொருத்தரும் மாற்றணும். சிந்தனையில் மாற்றம், எண்ணத்தில் மாற்றம், செயலில் மாற்றம். மண்ணில் புரட்சி வருவதற்கு முன்பு மக்களின் மனத்தில் புரட்சி வர வேண்டும். இந்த உலகத்தை எப்படிப்பட்ட மாறுதலுக்கு கொண்டு வர நீ விரும்புகிறாயோ அப்படிப்பட்ட மாறுதலை நீ உன்னிடத்திலிருந்து தொடங்கணும். உனக்குள் எந்த மாற்றத்தையும் ஏற்படுத்த முடியாத நீ சமூக மாற்றத்தை ஏற்படுத்த முடியாது. அப்படி என்றால் உனக்குள் மாற்றம் வர வேண்டும். என்ன மாற்றம்? ஊழல், லஞ்சம், மதுமத போதை, சாதிய இழிவு, தீண்டாமை, திரை கவர்ச்சி, இது எதுவும் அண்ட முடியாத பெரும் நெருப்பாக ஒரு புரட்சி தீயாக உருமாறிவா. ஏப்ரல் பத்தொன்பது உனக்கு ஓட்டு இருக்கா போடு, இல்லையா போ, ஓட்டு இருக்கிறவனை போட விடு. கெஞ்சி கதறு புரியவை, திரும்ப திரும்ப அண்ணன் பேச்ச போட்டு காட்டு. பதிமூணு வருஷமா அண்ணன் கத்துறது கதறந்த போடு. நாடு இருக்க நிலைமை காட்டு. மண்ணை அள்ளி கொண்டு தின்ன ஆடு நாச ஆறு நாசமா கிடக்கிறத காட்டு. மலையை வெட்டின பூமி தாயின் மலை மார்பை அறுத்து விற்கிற இந்த கொடுஞ்செயலை காட்டு. மலை இல்லை என்றால் நிலம் பாலைவனமாகிவிடுங்கிற இயற்கை உண்மையை எடுத்து சொல். எல்லாவற்றையும் சொல்லிக்கொண்டே இரு. மாறும், மாறும், மாறாது என்ற சொல்லை தவிர மாறிவிடும். மாறும். மாற்றம் என்பது மானுட தத்துவம். மாறும், மாற்றும். என் அன்பு தம்பி தங்கைகளே, வரலாறு நமக்கு வாய்ப்பு தந்திருக்கிறது. இந்த தேர்தல் இது வெறும் தேர்தல் அல்ல, மாறுதலுக்கான தேர்தல், மாற்றத்திற்கான தேர்தல். அந்த தேர்தலில் மைக் சின்னத்திலே, ஒளிவாங்கி சின்னத்திலே, எண்ணத்தில் இனத்தின் வழிதாங்கி நிற்கிற உங்கள் பிள்ளைகள் எங்கள் சின்னத்தில் ஒளிவாங்கியை ஏந்தி வருகிறோம். அன்பு மக்கள், மதிப்பு மிக்க வாக்கை, வலிமை மிக்க வாக்கை எளிய மக்கள் எங்களுக்கு செலுத்துங்கள். என் அன்பு மகள் வித்யாராணி வீரப்பன் அவர்களுக்கு மைக்கு சின்னத்திலே வாக்கு செலுத்தி வெற்றி பெறச் செய்யுங்கள். என் உடன் பிறந்தார்களே, என் மகளின் வெற்றி இந்த மண்ணின் வெற்றி, இந்த மக்களின் வெற்றி, தமிழ் பேரினத்தின் வெற்றி. ஓட்டு போட போற பொண்ணே ஒதுங்கி நிக்காத, கண்ட கண்ட சின்னங்கண்டு கலங்கி நிக்காத, உழைக்கும் மக்கள் சின்னம் இந்த ஒளி வாங்கி சின்னம், ஏ உழைக்கும் மக்கள் சின்னம் இந்த ஒளி வாங்கி சின்னம். அவன் பிரச்சனை உனக்கு போட்டோ எடுக்கிறதுக்கு இருக்கு. நாள்தோறும் பாடுபட்டோம் ஆனாலும் துன்பப்பட்டோம், நாள்தோறும் பாடுபட்டோம் ஆனாலும் துன்பப்பட்டோம், இந்த நில மாற நான் வேற என்ன கூற, யாரார்க்க ஓட்ட போட்டோம் ஓட்டாண்டி ஆகி புட்டோம், இந்த நில மாற நான் வேற என்ன கூற, ஓட்டு போட போற ஒன்ன ஒதுங்கி நிக்காத, கண்ட கண்ட சின்னங்கண்டு கலங்கி நிக்காத, உழைக்கும் மக்கள் சின்னம் இந்த ஒளி வாங்கி சின்னம், ஏ உழைக்கும் மக்கள் சின்னம் இந்த ஒளி வாங்கி சின்னம். உண்மைக்கு, நேர்மைக்கு, தூய்மைக்கு, எளிமைக்கு, நாட்டு மக்களின் நன்மைக்கு, எல்லாவற்றையும் மாற்ற துடிக்கும் தலைமைக்கு ஒரே சின்னம் மைக். இந்த ஒளி வாங்கி சின்னத்திலே வாக்கு செலுத்தி என் அன்பு மகள் வீர திருமகள் வித்யா ராணி வீரப்பன் அவர்களை வெற்றி பெறச் செய்யுங்கள். இந்திய ஒன்றிய நாடாளுமன்றத்திற்குள் என் அன்பு மகளை உறக்க முழங்க வாய்ப்பு கொடுங்கள். என் அன்பிற்குரிய பெற்றோர்களே, என் அருமை தம்பி தங்கைகளே, கண்ணயராது உழைத்து நம் கண்மணியை வெல்லச் செய்யுங்கள். இது வரலாற்றில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் என்பதை புரிந்து களத்திலே நில்லுங்கள். உங்களை அன்போடு நான் வேண்டுகிறேன். புரட்சி எப்போதும் வெல்லும், நம்முடைய வெற்றி அதை சொல்லும். நம் இலக்கு ஒன்றுதான், நம் இனத்தின் விடுதலை. இனம் ஒன்றாவோம், இலக்கை வென்றாவோம். தமிழ் தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க, வீரப்பனார் மாண்பு மகள் வித்யாராணி வீரப்பன் வெல்க. நாம் தமிழர்.